எனக்கு எது நடந்தாலும் எங்க அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்கார். எந்த வழக்கா இருந்தாலும் அவர் என்னை பார்த்துக்குவார். எனக்கு எது நடந்தாலும் அவர் நிற்பார். நேற்று என் குவாரியில ரைடு நடந்தப்போ, இந்த ரைடு நடக்குது, இந்த மாதிரி ஒரு இது நடக்குது, நேர்மையா ஒரு தொழில் பண்ற ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்து பண்றாங்க அப்படிங்கிறப்போ அது யாரு பண்ணுவா கரூர்ல அப்படின்னா வந்து எம்சிஎஸ் தவிர வேற யாரும் பண்ண மாட்டாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நேற்று காலையில வந்து நான் எம்சிஎஸ்க்கு போன் அடிக்கிறேன். ஆனா எதுக்கு நான் வந்து எனக்கு வந்து என் குவாரியில் அதிகாரி அனுப்புறீங்கன்ட்டு வாயில நுழைய முடியாத அளவுக்கு நான் கூசுற அளவுக்கு கெட்ட கெட்ட வார்த்தையில என்னை பேசினார். அந்த ரெக்கார்டு நான் வச்சிருக்கேன். அதை இப்ப நான் வெளியிட மாட்டேன். தேர்தல் நேரத்துல தேர்தல் மேடையில அதை நான் வெளியிடுவேன். இதை வந்து நான் வந்து இப்ப நான் வந்து ரிப்போர்ட்டர் கொடுக்க போறதில்ல. உங்களுக்கு நான் போட்டு காட்டினேன் சாம்பிளுக்கு தெரிஞ்சுக்கணுன்ட்டு ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் போட்டு காட்டினேன். இது 18 நிமிஷம் ஆடியோ இருக்கு. ஏன்னா இதை ஏன் வெளியிடல அப்படின்னா, ஏன் திருமணத்திற்கு மாலை எடுத்து போட்டவர் உயர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அந்த ஒரு விசுவாசத்துக்காகவும் அந்த ஒரு மரியாதைக்காகவும் இதை நான் வெளியிட விரும்பல. ஏன்னா இதுல வந்து 13 தடவை செந்தில் பாலாஜியோட பேரை வந்து மாயனூர் சங்கர், அதாவது செந்தில் பாலாஜியோட உதவியாளர் மற்றும் பினாமி என்று அழைக்கப்படும் சங்கர் வந்து அவரோட பேரை பயன்படுத்தியிருக்கார். அந்த ஒரு அதாவது செந்தில் பாலாஜிக்கு அந்த உணர்வு இருக்கோ இல்லையோ, எனக்கு அந்த உணர்வு இருக்கு. அதனால வந்து அவங்க சவால் விட்டாங்கன்னா பொது வெளியில எல்லாத்துக்கும் நான் அனுப்புறதுக்கு நான் தயார். நான் அதை பத்தி கவலைப்படல. நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு, நான் வந்து என் கட்சி தலைமை என்ன உத்தரவிடுதோ அதை நான் செய்வேன். மக்களுக்காக போராடுவேன். அதுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா? நீங்க ரொம்ப யோக்கியமா இருக்கீங்களா? கொங்கு மெஸ்ஸுக்கார சுப்பிரமணி 20 வண்டி வச்சு ராத்திரி பகலா இல்லீகலா மண் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன் பாலவிநாயகர் ரங்கராஸ் ஓட்டலையா? போய் பிடிக்க வேண்டியதான எல்லா வண்டியும். திமுக காரங்களாம் மண் ஓட்டுறது இல்லையா? எதுவும் பண்றது இல்லையா? மணல் ஓட்டிட்டு கிழக்கொன்றிய செல்ற முத்துக்குமார் மணல் காவேரி ஆத்துல ராத்திரி பகலுமா மணல் ஓட்டிட்டு இருக்காரு. யார் சூப்பர்வைசரு? தர்மராஜன் ஒரு சூப்பர்வைசர் வச்சு ராத்திரி பகலுமா நேத்து 26 வண்டி ராஜப்பா குரூப்ஸ், முன்னாடி எஸ்ஆர் குரூப், இப்ப ராஜப்பா குரூப்ஸ் பர்மிட் போட்டு நேத்து 26 வண்டி மணல் ஓடுது பட்ட பகல்ல. நவுட்டு பர்மிட்னு நவுட்டு பர்மிட் போடுறாங்க. வேற யாருக்கு நவுட்டு பர்மிட் கிடையாது. எங்க இங்க நெரூர் சோமூர் பக்கம் பர்மிட் கிடையாது. இவங்களுக்கு மட்டும், கிழக்கொன்றிய முத்துக்குமாருக்கு மட்டும் எங்க எல்லமேட்ல உணர்ந்து கொட்டி பப்ளிக்கா விற்கிறாங்க. யூனிட் 6500 ரூபா. ஓகேங்களா? நீங்க போங்க, 7 யூனிட் வாங்கினீங்கன்னா ஒரு யூனிட் ஃப்ரீ. கூவி கூவி விற்கிறாங்க, நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு 15,000 ரூபா எம்சி சங்கருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து முன்னாடி வந்து எஸ்ஆர் குரூப், அதாவது சித்திரவேல், இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராஜப்பா குரூப். ஒரு யூனிட் கிராவலுக்கு 500 ரூபா ராயல்டி. கரூர்ல ஒரு நாளைக்கு 2500 யூனிட் ஓடுது. அதுல அந்த 500 ரூபா ராயல்ட்டியில 200 ரூபா ராஜப்பாவுக்கு, 100 ரூபா அரசு அதிகாரிகளுக்கு, 200 ரூபா நம்ம அண்ணன் MC சங்கருக்கு. வார வாரம் கல்லா கட்டணும். முன்னாடி சித்திரவேலு கொடுத்துக்கிட்டு இருந்தான், இப்போ ராஜப்பா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது. இது தெரியாம இருக்கா? அது சம்பந்தப்பட்ட ஆவணமும் கிட்ட இருக்கு. ஆசைப்பட்டா அதையும் நான் வெளியிடுறேன். எனக்கு அதை பத்தி கவலைப்படல. எங்க வேணாலும் எப்ப வேணாலும் நேரடியா வெளியிடுறேன். இதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். என்னைய என்ன பண்ணுவாங்க? பொய் வழக்கு போடுவாங்க, வேற ஏதாவது கேஸ் போடுவாங்க, போட்டுட்டோம். வேற என்ன பண்ணுவாங்க? கொலை பண்ணுவாங்களா? பண்ணட்டும். மனிதனுக்கு உயிர் ஒன்றுதான். பாட்டாளிகளுக்கு பயம் அறியாதவர்கள். எனக்கு எது நடந்தாலும் எங்க அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்கார். எந்த வழக்கா இருந்தாலும் அவர் என்னை பார்த்துக்குவார். எனக்கு எது நடந்தாலும் அவர் நிற்பார். நீங்க பண்றதை பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை எங்க அண்ணன் வர்றாரு. இந்த வெண்ணெய்மலை மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும், எங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் இந்த அச்சுறுத்தல் எல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.